நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மன்னன் மகனாக பிறந்த ஒரு பிள்ளை இங்கு கல்லாக கிடக்கிறது. ஆலயத்துள் அந்த ஆதி நாராயணனும் கல்லாய் கிடக்கிறான். என்ன கொடுமை இது! இப்படி பிட்டு பிடித்து அழுவது வேறு யாருமல்ல, 12 ஆழ்வார்களில் ஒருவரான நம்மாழ்வார் எனும் திருச்செல்வத்தை பெற்றெடுத்த புண்ணியவதியான உடையநங்கை என்னும் பெருமாட்டியே. பெருமானின் அருளையே மகவாகப் பெற்ற இவளுக்கு ஏன் இத்துயர்? எல்லாம் அறியாமையின் பொருட்டோ அல்லது அந்த நெடுமாலின் திருவிளையாட்டோ? பார்ப்போம் வாருங்கள். சிற்றரசன் காரிக்கும் உடையநங்கைக்கும் பெருமாளின் அருளால் பிறந்த குழந்தைக்கு காரி தன் தந்தை நினைவாக மாறன் என பெயர் சூட்டினார். சடவாயு அந்த குழந்தையை சூழ்ந்து செயலாற்றாமல் போனதால் சடகோபன் என்னும் ஒரு பெயரும் அக்குழந்தைக்கு தோன்றியது. இந்நிலையில் பிறந்ததிலிருந்து இதுவரை ஒரு துளி பால் கூட அருந்தாத அந்த 13 நாள் குழந்தையை திருநகரியின் ஆதிநாதனாகிய நம்பியம்பெருமான் முன் கிடத்தி கண்ணீர் மல்கினாள் உடையநங்கை. இதையெல்லாம் கண்டு கொண்டிருந்த அந்த வரதராஜனும் தன் திருவிளையாட்டை காட்டச் சித்தமானார். வாருங்கள், நாமும் காணக் கிடைக்காத அத்திருவின் லீலைகளை காண்போம். திருச்சன்னதியின் முன் கிடத்தப்பட்ட குழந்தையின் உடலில் சிறு அசைவுகள் தெரிந்தது. அப்படியே மல்லாந்து கிடந்த குழந்தை நொடியில் பிறண்டு ஒரு 6 மாத குழந்தை தவழ்வது போல தவழ்ந்து மெதுவாக ஆதிநாராயணர் திருவடியைத் தொட அதில் சாத்தப்பட்டிருந்த ஒரு துளசி மாலை குழந்தையின் கழுத்தில் விழ, அதை கண்ட பக்தர்கள் நாராயண நாராயண என கோஷம் எழுப்ப, அக்குழந்தை ஒரு பார்வை பார்த்துவிட்டு சன்னதியை விட்டு தவழ்ந்து வெளியேறியது. மன்னன் காரி மற்றும் அனைவரும் வியப்புடன் குழந்தை எங்கே செல்கிறது என்று பார்க்க, எம்பெருமான் ஸ்ரீராமனல்லவா இங்கு குழந்தையாய் தவழ்வது? ராமன் எங்கு செல்வான்? தன் அனுஜன் ராமானுஜனிடம்தானே. ஆம், அந்த ராமனின் அனுஜன் ஆதிசேஷனான ஸ்ரீ லக்ஷ்மணர்தான் இங்கு தம் தமையனாரின் வருகைக்காக காத்திருக்கிறார். என்ன வியப்பாக உள்ளதா? இறைவனின் லீலைகள் அனைத்தும் வியப்பின் உச்சமே. சரி, மீண்டும் 13 நாட்களே ஆன வயதான சடகோபரிடம் வருவோம். மன்னன் காரியும் ஏனையோரும் பிள்ளை எங்கே செல்கிறது என்று பார்த்திட பின்தொடர்ந்தனர். குழந்தையோ தவழ்ந்து தவழ்ந்து ஆலயத்தின் வெளிப்புறத்தில் வளர்ந்திருக்கும் புளிய மரத்தின் அடியின் கீழ் வந்தது. அதன் நிழலில் தேங்கியது. எத்தனை யுக காத்திருப்பு இன்று தீர்ந்தது. ஆம், தன் அனுஜனோடு ராமர் சேர்ந்து விட்டார். அங்கு கூடியிருக்கும் காரிக்கும் என் மற்றவர்களுக்கும் கூட அது வெறுமனே ஒரு புளிய மரம். ஆனால் நீங்களும் நண்பர்களே அப்படி முடிவு செய்து விடாதீர்கள். ஏனெனில் உங்களுக்கு நான் அதன் மூலத்தை கூறப்போகிறேன்.
திருமாலின் திருவிளையாடலை கூர்ந்து கவனியுங்கள். வாருங்கள் பார்ப்போம். அது திரேதாயுகம். ராமருடைய வனவாசம் முடிந்து அயோத்தி திரும்பி அரசனாகிவிட்ட காலம். ஒரு நாள் அவருக்கு பெரும் தனிமை தேவைப்படுகிறது. அதன் பொருட்டு தனித்திருக்க விரும்பிய ராமர் தன் தம்பி லக்ஷ்மணனை அழைத்து, என் தனிமைக்கு பங்கம் வராதபடி பார்த்துக்கொள் என்கிறார். ஆனால் துர்வாச முனிவர் வடிவில் சோதனை வருகிறது. துர்வாசர் பெரும் கோபக்காரர். அதனால் சபித்தும் விடுவார். இதை அறிந்த லக்ஷ்மணன் அவர் வரையில் பயந்து ராமரை சந்திக்க அனுமதித்து விடுகிறார். அவரும் ராமரை சந்தித்து சென்று விடுகிறார். எனினும் ராமர் தன் தம்பியிடம் தாம் இட்ட கட்டளை நிறைவேறவில்லை. இது அவரை சினம் கொள்ளச் செய்கிறது. தம்பி, என் விருப்பத்தை கூறியிருந்தும் முனிவரை அனுமதித்து என் தனிமையை ஏன் கெடுத்தாய் என்று வினவுகிறார். உண்மைதான் அண்ணா, தாம் கட்டளையிட்டிருந்தும் தவச்சிறப்பு உடையோரை காக்க வைத்து அவர்கள் சாபத்திற்கு நம் வம்சம் ஆளாக வேண்டாம் எனக் கருதியே உள்ளே அனுமதித்தேன். அதிலும் துர்வாசர் மிக கடுமையாக கோபம் கொள்பவர். என்னை மன்னியுங்கள் அண்ணா, தாம் தரும் எத்தகைய தண்டனையையும் ஏற்கச் சித்தமாயுள்ளேன் என்றார். உன்னை மன்னிக்கும் அளவிற்கு நீ மாபெரும் பிழை ஏதும் செய்யவில்லை. அதே சமயம் வனவாசத்தின் போதும் சரி, இப்போதும் சரி, என் மனதில் எப்பொழுதும் ஒரு மனோபாரமும் துயரமும் என்னை இந்த உலகப் பற்றோடே வைத்துள்ளது. வனவாசத்தில் வாழத் தவறிய யோக வாழ்வை இன்னொரு பிறப்பெடுத்தாவது வாழ்ந்திடத் தீர்மானித்துள்ளேன். என்றும் நிழல் போல் என்னை பின்தொடரும் நீ எனது அந்த யோக பிறப்பின் போதும் பின்தொடர்வாய். பற்றுக்கும் பற்றறுபாட்டுக்கும் சின்னமாய் விளங்கும் புளிய மரமாய் நீயும் உன் நிழலில் பூவுலகின் யாதொரு சம்பந்தமும் இன்றி வாழும் ஒரு யோகியாய் நானும் ஒரு வனவாச காலத்திற்கு பின் அதற்கும் மேலும் வாழ்ந்திட உள்ளோம் என்றார் ராமர். அதனாலேயே அவ்வாலயத்தில் ஆதிசேஷனாகிய லக்ஷ்மணன் புளிய மரமாக வளர்ந்து நிற்க அன்றளித்த வாக்கிற்கு ஏற்ப ராமரும் காரிக்கும் உடையநங்கைக்கும் மகனாகப் பிறந்து பின் சடகோபராக புளிய மரத்தடியை அடைந்து ராம அனுஜர்களாகினர். இப்படி என்றும் பாற்கடல் வாசனின் அனந்த சயனத்திற்கு சேவை செய்யும் ஆதிசேஷன் முற்காலத்தில் ராமருக்கு நிழல் போல் நின்று லக்ஷ்மணராக சேவை செய்து பின்னர் பரந்தாமனே சேவை செய்ய பெற்ற பலராமராகி பின் நம்மாழ்வார் பொருட்டு அவர் பிறந்து வரும் முன்பே திருநகரியில் புளியமரமாய் வந்து அவதரித்து இன்றும் புளியமரத்து ஆழ்வாராகவே அருள் புரிந்து வருகிறார். இதுவரை செவிமடுத்து கேட்ட அனைவருக்கும் நன்றி. ராம் ராம், சிவ சிவ.